குன்னூர் நகராட்சியின் கூட்டத்தை ஒரு நிமிடத்தில் திமுகவினர் முடித்ததால் அதிமுகவினர் தர்ணாவில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் துவங்கிய ஒரு நிமிடத்தில் திமுகவினர் முடித்ததால் கண்டனம் தெரிவித்து அதிமுகவினர் தர்ணாவில் ஈடுபட்டனர் நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் மார்க்கெட் கடைகளை இடித்துவிட்டு கடைகளை கட்ட நகராட்சி சார்பில் நாற்பத்தொன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இதற்கான பூமி பூஜையும் போடப்பட்டது தற்காலிக கடைகள் அமைக்க மாற்று இடமும் ஒதுக்கப்பட்டது ஆனால் வியாபாரிகள் சார்பில் இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது இந்த நிலையில் இன்று நடைபெற இருந்த நகராட்சி கூட்டத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானத்தை ரத்து செய்ய நகராட்சி கூட்டத்திற்கு வந்தபோது கூட்டம் துவங்கிய ஒரு நிமிடத்தில் அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கூறி அதிமுகவின் கவுன்சிலர்கள் சரவணகுமார் குருமூர்த்தி ராஜ்குமார் உமாராணி லாவண்யா ஆகிய ஐந்து கவுன்சிலர்கள் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர் மார்க்கெட் கடை இடிப்பு நடவடிக்கையை கையிடக் கோரியும் சொத்து வரி விதிப்பை குறைக்கக் கோரியும் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் உள்ளிருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர் இது குறித்து அவர்கள் தெரிவிக்கையில் திமுகவினருக்கு அதிகாரிகள் உடந்தையாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சி கவுந்திரர்களின் குறைகளை கேட்க இங்கு யாரும் முன்வருவதில்லை எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்தனர் அதை வந்து மறைக்கும் விதமாக நாங்கள்லாம் வந்து எதிர்க்கட்சி வர்றதுக்கு முன்பாகவே ஒரு நிமிஷத்தில் வந்து கூட்டத்தை முடித்து ஆள் பாசன்னு சொல்லிட்டாங்க இது வந்து ஒரு மக்கள் விரோத போக்கை வந்து இந்த இந்த அரசு காட்டுகிறது அதே மாதிரி மார்க்கெட் கடை பிரச்சினை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் பேசலான்ட்டு இருந்தோம் அவங்களுக்கு உரிய அந்த நிவாரணமும் உரிய மாற்றிடமும் வேண்டும் சொல்லியிருந்தோம் அதேமாரி அவங்களுக்கு உத்தரவாதம் வழங்கி அதுக்கப்புறம் கடைகிறீங்கன்னு சொல்லியிருந்தோம் இதெல்லாம் கண்டித்து நாங்கள் வந்து பேசுறதுக்கு தயாராக இருந்தோம் இந்த தகவலை தெரிவிச்சிட்டு அவங்க வந்து கூட்டத்தை நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து கூட்டத்தை நிறுத்திட்டாங்க ஆகு பாசன்னு சொல்லிட்டாங்க என்ன மக்கள் சப்ஜெக்ட்லாம் பேசணும் ஒவ்வொரு வார்ட்லையும் அடிப்படை பிரச்சனை நிறைய இருக்கு இந்த அடிப்படை பிரச்சனையெல்லாம் பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு அராஜக போக்கு வந்து கடைபிடித்து இந்த திராவிட மாடல் அரசு எங்களை வந்து வஞ்சி மக்களையும் எங்களுடைய எதிர்கட்சியும் வஞ்சிக்கும் விதமாக இன்றைக்கு வந்து இந்த